Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam 8th level போஸ்டிங்க்கு, அதாவது office assistant, chowkidar, watchman, residential assistant இந்த மாதிரி போஸ்டிங்க்கெல்லாம் வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் 25 கேள்விகள் கேட்பாங்க. அந்த 25 கேள்விகளுக்கு நீங்கள் வந்து மினிமம் 10 மார்க்காவது எடுத்திருக்கணும். அதை எடுத்தாலே போதுமானது, நீங்கள் வந்து பாஸ் பண்ணதா அர்த்தம். அடுத்தது வந்து உங்களுக்கு பார்ட் பி வந்து கரெக்ஷன் போடுவாங்க, சரிங்களா? ஸோ அதன்படி இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். 5th ஒரு 10th வரைக்குமே நான் வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் நோட் பண்ணிக்காங்க. இகழ். 8 + திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். 8 திசை. 8 10, இதுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஒற்றெழுத்து வரும். 10 பாட்டு இப்பு வரும். அது போல் 8 திசைக்கு இத்து வரும். அப்போ சேர்த்து எழுதும்போது இத்து வரும். உயிர்மெய் எழுத்துகள் எத்தனை? 216. இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஒருவேளை நிறைய காப்பியங்கள் கொடுத்துட்டு இதில் எது இரட்டை காப்பியத்தில் வரும்னு உங்களுக்கு கேட்கலாம். இது போலையும் கேள்விகள் தனியாக பிரித்து கேட்டிருக்காங்க. அதனால் ரெண்டுமே தெரிஞ்சுக்காங்க. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஏன்னா ஒரு ஒரு காப்பியம், இது ரெண்டு காப்பியமுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. கலை சொல் பொறுத்துக. இதை கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போல் மேட்ச் மாதிரி வராது, ஒரு சிம்பிள் கொஸ்டினாக கேட்டுருவாங்க.
இமெயில். இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். இப்போ நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது கூட மின்னஞ்சல் முகவரி கொடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இமெயில் ஐடி. வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னால் இப்போ எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அதுக்கு பேர் தமிழில் பார்த்தீங்கன்னா புலனம். ஃபேஸ்புக்கு, இது வந்து ஈஸி, உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஃபேஸ்னால் முகம், புக்குனா நூல், அதான் முக நூல். ஆப்பு, இப்போ வாட்ஸ்அப்பு இது எல்லாமே ஆப்பில் வரும். டெலகிராமு எல்லாம் ஆப்பு தான். பட் அதுக்கு தமிழில் என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா செயலி. சரியான தொடர் எது? பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இது போல் சரியான தொடர் கொடுத்தா நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? துருவ பகுதி. வனப்பு இச்சொல்லின் பொருள். அழகு. தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். மேன்மை அடையலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. இது யாருடைய பாடல் வரிகள்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கழை என்னும் சொல்லின் பொருள். கழை அப்படின்னா கரும்பு. ரதக்கோவில் எங்கு உள்ளது? மாமல்லபுரம். ஐந்து ரத கோவில் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து மாமல்லபுரம். சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு மெயினாக மாமல்லபுரம் தான். ஆன்ற இந்த சொல்லின் பொருள்.
உயர்ந்த. எழுவாய் எப்போதும் டேஷ் சொல்லாகவே இருக்கும். பெயர் சொல்லாகவே இருக்கும். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. தஞ்சாவூர் நெற்களஞ்சியத்துக்கு வரும். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் Manchester. Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு புக்கிலே உங்களுக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே இருக்குது. தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்லேருந்து ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸாக எடுத்து கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் வித் ஆன்சரோடய உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் ஆகும். அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 445 பக்கங்கள் இருக்குது. ஒரு 2600 கேள்விகளுக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு கேள்விக்குமே 4 ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழேயே விடை இருக்கும். வாங்கி பயன்பெறுங்கள். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள்? வேலு நாச்சியார். சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சலசல இலக்கண குறிப்பு தருக. இரட்டை கிளவி. சோம்பல் என்ற சொல்லுக்கு எதிர்சொல்? சுறுசுறுப்பு. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஷ் இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்ற தொடர் மூலம் அறியப்படும் நூல்?
அ மற்றும் ஆ. நாலடியார் தான் நாலும் நீங்கள் குறிக்கப்படுது. திருக்குறள் வந்து இரண்டும்னு குறிக்கப்படுது. திருக்குறளை இயற்றியவர் யார்? இதெல்லாம் கூட கேட்பாங்க. திருவள்ளுவர், அது பேசிக் எல்லாருக்கும் தெரியும். செடியில் பூக்கள் பூத்திருந்தன, டேஷ் அழகாக இருந்தன. அவை அழகாக இருந்தன. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர்? பாரதியார். பரி என்பதன் பொருள் என்ன? பரினா குதிரை. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? பரணி இலக்கியம். இந்த 25 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.